Virudhachalam அருகே மங்கலம்பேட்டையில் இந்து முன்னணி பாரதிய ஜனதா கட்சி மற்றும் பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பில் முப்பதாம் ஆண்டு விழாவாக முப்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சதுர்த்தி சிலைகள் ஊர்வலம் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருதாச்சலம் அருகே மங்கலம்பேட்டை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் வைத்து ஐந்து நாட்களாக பூஜிக்கப்பட்ட முப்பதுக்கும் மேற்பட்ட விநாயகர் சிலைகள் மங்கலம்பேட்டை ஒட்டை பிள்ளையார் கோவிலில் முப்பதாம் ஆண்டு விழாவாக இருந்து துங்கிய விநாயகர் சிலைகள் ஊர்வலத்தை பாரதிய ஜனதா கட்சியின் மாநில செயலாளர் அஸ்வத்தாமன், இந்து முன்னணி தலைவர் முருகன் தலைமையில் நகர தலைவர் கமலக்கண்ணன், ஒன்றிய தலைவர் பரமசிவம், மாநில ஓபிசி அணித்தலைவர் சாய் சுரேஷ் ஆகியோர் துவக்கி நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் விநாயகர் சிலைகள் மேளதாளங்களுடன் முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக கடலில் கரைக்க எடுத்து செல்லப்பட்டது. விநாயகர் சதுர்த்தி சிலைகள் ஊர்வலத்தையொட்டி விழுப்புரம் சரக காவல் கண்காணிப்பாளர் ஜியாவுல் ஹக் தலைமையில் கடலூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ராஜாராம், விருதாச்சலம் காவல் துணை கண்காணிப்பாளர் கிரியாசக்தி, பண்ருட்டி காவல் துணை கண்காணிப்பாளர் சபியுல்லா, சேத்தியாத்தோப்பு காவல் துணை கண்காணிப்பாளர் ரூபன்குமார், மனித உரிமை ஆணைய காவல் துணை கண்காணிப்பாளர் ராமதாஸ், விருதாச்சலம் ஆய்வாளர் முருகேசன், மங்கலம்பேட்டை ஆய்வாளர் சந்திரசேகரன் தலைமையிலான நானூறுக்கும் மேற்பட்ட காவல்துறை மற்றும் ஊர்காவல் படையினர் எண்பதுக்கும் மேற்பட்டோர் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டனர். இந்த விழாவில் பாஜக கிழக்கு மாவட்ட துணைத் தலைவர், ஒன்றிய கவுன்சிலர் இ ஆ செந்தில்குமார், மாநில பிரச்சார செயலாளர் ராஜேந்திரன், மாநில பொதுக்குழு உறுப்பினர் மருத்துவர் ராஜ்குமார், பாரதிய ஜனதா கட்சியின் மத்திய அரசு வழக்கறிஞர் ரமேஷ் உள்ளிட்ட ஏராளமான இந்து முன்னணி அமைப்பு மற்றும் பாஜகவினர், பொதுமக்கள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
வணக்கம் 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 வணக்கம்.